ஒரு மூணு வார்த்தைகள் ஐயா, அந்த வார்த்தைகளை பற்றி நிறைய யோசிச்சு பார்த்தாலும் எனக்கு இன்னும் புரியாத பல விஷயங்கள் இருக்கு. அதை உங்கள்கிட்ட சொல்லலாம்னு நினைக்கிறேன். ஒன்று வந்து பயஸ் முஸ்லீம்,
என்ன?
பயஸ் முஸ்லீம்னு சொல்லுவோம். அது மாதிரி ட்ரூ கிறிஸ்டியன்னு சொல்லுவோம்.
ம்
ஆனால் இந்துன்னு வரும்போது மட்டும் ஏன் ஃபேனட்டிக் இந்துன்னு சொல்ல ஆரம்பிச்சிடுறோம்?
இப்போது யாரோ ஒருத்தர் வேறு ஏதோ மதத்தில் இருக்கணும்னா அவர் ஏதோ ஒரு நம்பிக்கை, குறிப்பிட்ட நம்பிக்கை வச்சுருக்காங்க, அதனால அவர் அந்த மதத்துக்கு சேர்ந்தவங்கன்னு சொல்லுவோம்.
ம்
ஆனால் உங்களுக்கு ஹிந்துன்னு சொன்னது என்னத்துக்குன்னா,
ம்
இந்த ஹிமாலயத்துக்கு இந்த இந்து சாகரத்துக்கு நடுவில் இருக்கிற இந்த பூமிக்கு நாம் ஹிந்துன்னு சொன்னோம்.
இந்த ம்
ஹி து hindu ஹிமாலயா இந்து சாகரம்.
ஓகே.
எதுக்கு இப்படி நாம் இந்த மக்களுக்கு எதுக்கு அந்த பேர் கொடுத்தோம்னா, ஒரு தோராயமாக ஏழாயிரம் எட்டாயிரம் வருஷம் இந்த கலாச்சாரம் எந்த ஒரு வெளியிலேருந்து எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் எல்லாமே வளர்ந்தது.
ம் ம்
எதுக்கு வளர்ந்ததுன்னா இந்த ரெண்டு ஜியோகிராஃபிக்கல் ஃபீச்சர்ஸ்னால, இந்த ஹிமாலய பர்வத்தத்தினால, இந்த சாகரத்தினால வெளியிலேருந்து யாரும் வர முடியல, நமக்கு எந்த தொந்தரவும் கொடுக்க முடியல.
ம் ஓகே. ம்
அதனால நம்ம கலாச்சாரம் ரொம்ப ஒரு ஒரு மகத்தான நிலையில் வளர்ந்தது.
ம்
இங்கே நாம் போராட தேவையில்லை, அதனால நம்ம போர்ப்படை எல்லாமே நம்ம அதிகமாக உருவாக்கலை.
ஓ ம் ம்
இங்கே ஆன்மீகம், music கு, மேத்தமேட்டிக்ஸு, அஸ்ட்ரானமி, இந்த மாதிரி பலவிதமான விஞ்ஞானங்கள், கலாச்சாரம் எல்லாமே வளர்ந்தது.
ம்
இது நமக்கு புரிஞ்சுது. நாம் இந்த மாதிரி சுகத்தில் வாழ்கிறதுக்கு என்ன அடிப்படை என்ன, இந்த ஹிமாலய பர்வத்தம், இந்த இந்து சாகரம்.
ம்
அதனால ஒரு நன்றி உணர்வாக நாம் என்ன சொன்னோம், நாம் எல்லாமே ஹிந்துன்னு சொன்னோம்.
ஓகே.
இந்த ரெண்டு பேர் ப இந்த ரெண்டு தன்மையுடைய பாதுகாப்புனாலே தான் நாம் வளர்ந்தோம்.
ம்
அதுக்குனால நீங்கள் அதனால நீங்கள் hindu இந்த பூமியில் வளர்ந்ததுனால.
ம்
இந்த பூமியில் ஒரு மண்புழு இருக்குது, அது hindu தான்.
ம்
எப்படி நீங்கள் ஆப்பிரிக்காவில் ஒரு யானை இருந்தால் ஆப்பிரிக்கா யானைன்னு சொல்கிறீங்களா இல்லையா?
ஆமாம்.
அப்படி தான் இந்த பூமியில் இருக்கிற மண்புழு கூட hindu தான், நீங்கள் hindu தான், எல்லாமே hindu தான்.
ஓகே.
என்னத்துக்குன்னா இந்த ஹிமாலயத்துலேருந்து இந்து சாகரத்து நடுவில் இருக்கிற இது இது மதத்துக்கு சம்பந்தப்பட்ட அடையாளம் கிடையாது, இது கலாச்சாரத்துக்கு சம்பந்தப்பட்ட அடையாளம் கிடையாது.
ஓகே. சம்மந்தம். ஓ.
It is a geographical identity. இந்த பூகோளத்துக்கு சம்பந்தப்பட்ட அந்த ஒரு அடையாளம் இது.
ம் ம்
இது போய் நாம் எப்போ இது ஒரு மதமாக ஒரு வெளியில இந்த வந்தவங்க என்ன சொன்னாங்க, இவர் எல்லாமே ஹிந்துன்னு சொல்லிட்டாங்க.
ம்
இப்போ எந்த ஒரு குறிப்பிட்ட நம்பிக்கை இருக்குதா ஹிந்துக்குள்ள? அப்படி இல்லை. ஒரே வீட்டில் அஞ்சு கடவுள் வச்சுருக்காங்க, அஞ்சுன்னா இருபத்தஞ்சு வச்சுருக்காங்க. ஓகே, எந்த ஒரு குறிப்பிட்ட நம்பிக்கை இல்லை.
ம்
ஒரே ஒரு காமன் இது என்னன்னா, இது கடவுள் நோக்கி இல்லை இந்த கலாச்சாரம்.
ம்
இது முக்கியமானது. இந்த கலாச்சாரம் முக்கியமாக சுதந்திரம் நோக்கி இருக்குது, mukthi நோக்கி இருக்குது, விடுதலை நோக்கி இருக்குது, கடவுள் நோக்கி எப்பவுமே கிடையாது.
ம் கிடையாது.
இது நீங்கள் வெளியில இருந்து வந்தவங்க எல்லாமே உங்கள் ஆக்கிரமிச்சு உட்கார்ந்ததுனால நீங்கள் அவர் மாதிரியே மாற்றிக்கிறதுக்கு முயற்சி பண்ணி நீங்கள் ஒரு ஹிந்துயிசம் ஆயிட்டீங்க.
ம்
ஹிந்துயிசம்ன்றது ஒரு தப்பான வார்த்தை.
ஓகே.
ஹிந்துன்றது இந்த பூமிக்கு சம்மந்தப்பட்ட ஒரு தன்மை.
பூமி.
என்னமே இருந்தாலும் இங்கே புலி இருந்தாலும் hindu புலி தான், மண்புழு இருந்தாலும் hindu மண்புழு தான்.
hindu மண்புழு.
இது பூமிக்கு சம்மந்தப்பட்ட விஷயம் போய் நாம் ஒரு மதமாக பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணியிருக்கிறோம், ஆனால் வரல.
ஆ. ஒரு விஷயங்கிறது ஒரு ஆ
எந்த ஒரு குறிப்பிட்ட நம்பிக்கை இந்த நாட்டில் கிடையாது. நீங்கள் ஒரு ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு விதமான கடவுள் வச்சுருக்காங்க, ஒரு ஒரு விதமான பூஜை பண்ணிக்கிறாங்க, ஒரு ஒரு விதமாக ஏதோ பண்ணிக்கிறாங்க.
ஆமாம்.
முக்கியமானது என்னன்னா கடவுள் நோக்கி இல்லை, mukthi நோக்கி இருக்குது.
ஓகே. ம்
இது ரொம்ப முக்கியமானது. அடிப்படையாக மனிதனுடைய நோக்கமே இதே தான். எங்கே இருந்தாலும் அடுத்த நிலைக்கு போகணும்னு ஆர்வம் இருக்குது. என்னது? இப்போ இருக்கிற பந்தனத்தை தாண்டி போகணும்னு ஆர்வம்.
ம் ம்
இது விழிப்புணர்வாக நடத்துனீங்கன்னா இது mukthi நோக்கி போகிற தன்மை.
ம்
விழிப்புணர்வு இல்லாமல் நடத்தா இதுக்கு ஷாப்பிங்னு சொல்லுவோம்.
ஷாப்பிங்.
ஆமாம்,
ஸோ இந்த பூமியை ஒரு மால் மாதிரி வச்சுக்கிட்டு இதில் நம்ம ஷாப்பிங் பண்ணோங்கிற.
மால் அவ்வளோதானே பண்ணியிருக்கோம். என்னென்ன எடுக்க முடியுமோ எல்லாம் எடுத்தே இருக்கணும் தானே. இனி என்ன பண்ணுறோம் நாம் இப்போது?
நிச்சயமா.
நவீன வாழ்க்கைன்னு என்ன? பூமியே ஷாப்பிங் மால் தானே.
ம்
என்னென்ன எடுக்க முடியுமோ, ஒரு புளிலேருந்து ஒரு புழு கூட நாம் விட மாட்டோம், ஒரு அணு கூட நாம் விட மாட்டோம்.
சுரண்டிடுறது அதுலேருந்து.
யானையிலையும் எடுக்கிறோம், சின்ன பூச்சி புழு பூச்சிலையும் எடுக்கிறோம், எது விட மாட்டோம்.
பூனை பூனையிலையும் எடுக்கிறேன்.
அணு கிடைச்சாலும் விட மாட்டோம்.
நிச்சயமா.
இதுக்கு என்னத்துக்குன்னா நம்ம மனத்தில் உலகமே ஷாப்பிங் மால் தான். சும்மா சேர்த்துக்கணும் சேர்த்துக்கணும்.
நிச்சயம்.
இது சேர்த்துக்கணுன்ற ஆசை இல்லை, விரிவடையணும்னு ஆசை.
ம்
எப்படின்னு தெரியாததுனால சேர்த்து சேர்த்து வளர்த்துறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க.
ம்
அடிப்படையாக மனிதனுக்கு எல்லை இல்லாமல் விரிவடையணுன்ற ஆர்வம் எல்லா மனிதனுக்கு இருக்குது. அது விழிப்புணர்வாக நடத்தினா இதுக்கு ஆன்மீகம்னு சொல்லுவோம், yoga ன்னு சொல்லுவோம்.
ம்
விழிப்புணர்வு இல்லாமல் நடத்தா ஷாப்பிங்னு சொல்லுவோம்.
ஷாப்பிங் சொல்கிறேன்.
<laughs>